Black and white Tamil நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நம்மோடு தமிழ்நாடு Congress கமிட்டியின் முன்னாள் தலைவர் thirunavukkarasar இணைந்திருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலை திமுக அதிமுக எந்த அளவுக்கு முக்கியத்துவம் பார்க்குதோ அந்த அளவுக்கு இங்க கேம் பிளேயராட்டு Congress இருக்கும் அப்படிங்கிறாங்க. அப்படியா?
ஆமாம்,
Congress உடைய சமீபத்தில் நடந்த செயற்குழு கூட்டம் தமிழ்நாட்டில் திமுகவோடு தான் கூட்டணி அப்படிங்கிறத உறுதிப்படுத்திட்டாங்க. இதுக்கு பிறகு எங்க பிளேயரா இருக்க போகுது?
இல்லை இல்லை கூட்டணியில் இருக்கிறது ஒரு there is a role in.
இல்ல நீங்க ஃபைனலைஸ் பண்ணிட்டீங்க, திமுக கூட்டணி தான் ஃபைனலைஸ் பண்ணி, இதுல எங்க பிளேயர் அப்படி இருக்க போகுது?
ஆமாங்க, அதனால் என்ன இருக்குது பிளேயர்னா ஆட்சி அமைக்கிறதுக்கு திமுக கூட்டணியில் Congress உம் சேர்ந்து இருக்கிறது. அது திமுகவுக்கும் பலம், Congress உக்கும் பலம். அதிமுக மட்டும் என்ன தனியாக நிற்க போகுது? அவங்களும் கூட்டணி சேர்ந்து நிற்கிறாங்க. அதனால் எந்த கட்சி நின்னாலும் அங்கே பெரும்பாலும் கூட்டணி, நான் சொன்ன ஏற்கனவே கூட்டணி யுகம்னு, அது மாதிரி கூட்டணிகளை நோக்கி இல்லை கூட்டணி கட்சிகளை சேர்த்துக்கிட்டு தான் தேர்தலில் நிற்கிறாங்க. நான் சொன்ன பிற மாநிலங்களில் கூட அப்படி இருக்கும்போது தமிழ்நாட்டிலையும் கூட்டணிங்கிறது ஒரு ஸ்ட்ராட்டஜி தானே. கூட்டணிங்கிறது ஒரு தாக்கத்தை, ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு ரோல் பிளே பண்ணுறது தான் கூட்டணி. Congress தனியாக நின்னா தான் Congress வந்து ஒரு ரோல் பிளே பண்ணுது. கூட்டணியில் இருந்தால் Congress உக்கு ரோலே இல்லைன்னு அர்த்தம் கிடையாது.
இல்ல Congress வலிமையா நிக்கணும்னு Congress தொண்டர்கள் எதிர்பார்ப்பாங்கல்ல,
ஏங்க, வலிமைங்கிறது தனியாக நின்னா தான் வலிமைன்னு அர்த்தம் கிடையாது. தனியாக நிற்கிறதுக்கான சூழல் இப்போ கிடையாது, நிற்க முடியாது. அதை பற்றி பேச வேண்டியதில்லை. Congress தனியாக நிற்காது இப்போ.
தனியா இல்ல. இப்போ தாவேக்காவோடு கூட்டணி சேர்ந்தால்
ஏங்க, தாவேக்கோட கூட்டணி சேர்ந்தால் மட்டும் அது மட்டும் நியாயம், திமுகவோட கூட்டணி சேர்ந்தால் அது மட்டும் தப்பா, ரோல் இல்லைன்னு அர்த்தம். தாவேக்கால கூட்டணி சேர்ந்தால் Congress ரோல் பிளே பண்ணுதுன்னு அர்த்தம்.
இல்ல அதிக இடங்கள் உங்களுக்கு கிடைக்கும், ஆட்சியில பகிர்வு கிடைக்கும்.
அதிக இடங்கள் எவ்வளவு இடங்கள்ல நிற்கிறதுங்கிறது முக்கியம் இல்லை, that is also important. But அதை விட மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் எவ்வளோ இடத்துல ஜெயிக்கிறோங்கிறது தானே. Congress இங்கே சொல்கிற மாதிரி தனியாக அறுநூத்தி பத்து நாளில் கூட நிற்கலாம், ஆனால் எவ்வளோ இடத்துல வெற்றி பெறும். அதே மாதிரி வேறு கட்சிகள்லையும் கூட்டணி போட்டு அதிகமான இடங்கள் வாங்கி நிற்கலாம், பட் எவ்வளோ இடத்துல வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
சார் நீங்க என்ன சொல்றீங்க? அதாவது திமுக Congress கூட்டணி போட்டா நிறைய இடங்கள்ல வெற்றி பெற்றோம் அப்படிங்கிறது தாரக மந்திரம் அப்படிங்கிறீங்களா?
தாரக மந்திரம் இல்லைங்க, அது வாய்ப்பு இருக்குது. அதுதான் வாய்ப்பு, சூழல் அப்படி, அதுதான் சூழல். ரெண்டு மூணு மாதத்தில் தேர்தல் வருது. அந்த தேர்தலில் எது சாத்தியம் தானே, ஆகாத பேசி என்ன பண்ண முடியும்? திமுகவில் இப்போ புதுசு இல்லை, அது ஏற்கனவே எம்பி எலெக்ஷனில் கூட்டணி இருந்துச்சு, எம்எல்ஏ எலெக்ஷனில் கூட்டணி இருந்தது, உள்ளாட்சியில் கூட்டணி இருந்தது. அந்த கூட்டணி தொடர்கிறது. இப்போ வந்து புதுசாக போய் திமுகவில் கூட்டணி போடல. மூணு தேர்தல் இப்போ சமீபத்திலேயே அஞ்சு வருஷத்தில் உள்ளாட்சி, நகராட்சி, சட்டமன்றம், நாடாளுமன்றம் எல்லாத்துலேயும் கூட்டணி போட்டு வெற்றி பெற்றிருக்கிற கூட்டணி, அந்த கூட்டணி தொடர்கிறது, அவ்வளோதான்.
இந்த வெற்றி கூட்டணிக்கு நீங்க ஒரு தொடர்ந்து அரசியல் இயக்கத்தில் இருக்கிறதுனால ரெண்டாயிரத்தி ஆறு அப்படிங்கிறது ஐந்து வருட திமுக ஆட்சிக்கு மக்கள் கொடுக்கக்கூடிய ரிசல்ட்ஸ் தான் ரெண்டாயிரத்தி ஆறு தேர்தல் அப்படிங்கிறது. இங்க நீங்க பத்திரிகையை திறந்தால் கோயம்புத்தூர்ல கல்லூரி மாணவிக்கு நடந்த சம்பவம், விவசாயிகளுடைய பிரச்சனை, அரசு ஊழியர்களுக்கு கொடுத்த உத்தரவாதத்தை நிறைவேற்ற முடியல, வாக்குறுதிகள்ல கிட்டத்தட்ட மோர் தென் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் நிறைவேற்றவில்லை. இப்படிங்கிறதெல்லாம் திமுகவுக்கு ஒரு பெரிய இடையூறா இருக்குது. அப்ப எப்படி நீங்க இது விக்டரி கூட்டணி, வின் வின் சிச்சுவேஷன் சொல்றீங்க?
அதாவது தேர்தல் வாக்குறுதிகள் திமுக கொடுத்ததில் ஐம்பது சதவீதம் கூட நிறைவேற்றலைங்கிறது நீங்கள்
பாஜக எல்லாம் தொண்ணூறு சதவீதம் நிறைவேற்றலைங்கிறாங்க, நான் ஐம்பது சதவீதம்ங்கிறேன்.
உங்கள் கணக்கோ இல்லை யார் கணக்கோ ஊடகங்களில் சொல்கிறதோ ஐம்பது சதவீதம் நிறைவேற்றலைன்னு சொல்லலாம், பத்து சதவீதம் கூட நிறைவேற்றலைன்னு சொல்லலாம். ஆனால் திமுக கொடுக்குற புள்ளி விவரங்கள் படி அவங்க கொடுத்த நம்பர் ஆஃப் ப்ராமிசஸ் எவ்வளோ உறுதிமொழி கொடுத்தாங்க, அதில் எதை எதெல்லாம் நிறைவேற்றியிருக்காங்க அப்படிங்கிற பட்டியலில் ஏறக்குறைய எயிட்டி பர்சன்ட் மேலே நாங்கள் கொடுத்த வாக்குறுதி நைன்ட்டி பர்சன்ட் கூட நிறைவேற்றிட்டோம். இன்னும் சில வாக்குறுதிகள் நிறைவேற்ற இருக்கிறது. இப்போ தேர்தலுக்கு முன்னால் சிலது நடக்கும், சிலது முடியாது, தேர்தல் முடிஞ்சு பண்ணுவோன்னு இது திமுக சொல்லியிருக்கிறது. அது காங்கிரஸும் நாங்கள் ஒத்துக்கிறோம், பெரும்பாலான வாக்குறுதிகள் வந்து நிறைவேற்றப்பட்டிருக்கு. ஸோ இதை தாண்டி இந்த தேர்தல்னு வரும்போது நான் இது வந்து புதுசில் நான் சொன்ன மாதிரி ஏற்கனவே இருக்கிற கூட்டணி, செயல்படுற கூட்டணி, வெற்றியை நிரூபித்திருக்கிற கூட்டணி, அது யூகத்தில் சொல்கிறது இல்லை. அதனால சதவிகிதம் வாக்குறுதி. கூட்டணினா என்ன? ரெண்டு ப்ளஸ் அரை ரெண்டரை, ரெண்டே கால், இன்னொரு கால் சேர்த்தா ரெண்டே முக்கால், இந்த மாதிரி அந்தந்த வா கட்சிகளுக்கு இருக்கக்கூடிய வாக்குகளுடைய சதவிகிதம், மக்கள் ஆதரவு, இதை வச்சு தானே. ஸோ அப்படி பார்க்குற போது ஏற்கனவே இருக்கிற கூட்டணின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா இருக்கிற கூட்டணி வந்து திமுக, Congress, cpi, cpm, விடுதலை சிறுத்தைகள், முஸ்லீம் லீக்கு, மதிமுக, கொங்கு மக்கள் கட்சி, இப்படி இருக்கிற இந்த கூட்டணி இதுலேருந்து எதுவும் வெளியே போயிடல.
சரி, இது நீங்க தொடர்ந்து இருக்கிற கூட்டணி சொல்றீங்க.
இல்லை, இந்த கூட்டணியிலேருந்து யாரும் வெளியே போகலை. இந்த கூட்டணியில் இருக்கிற கட்சிகள் எதுவும் உடையலை. ஆனால் எதிராக இருக்கிற திமுக கூட்டணியிலேருந்து பல பேர் வெளியே போயிருக்காங்க. அந்த கட்சியே உடஞ்சி பல பேர் வெளியேறி இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில் எங்களுடைய கூட்டணி இன்னும் வலுவான கூட்டணியாக இருக்கிறது. அதனால தான் நாங்கள் ஈஸியாக வெற்றி பெறுவோம்னு சொல்கிறோம்.
இல்ல, நீங்க தொடர்ந்து வெற்றி பெற்றிருக்கோம் அப்படிங்கிறதுனால இந்த சட்டமன்ற தேர்தலில் வெற்றி கூட்டணிங்கிறீங்க. நான் உங்களுக்கு நல்லா தெரியும், ரெண்டாயிரத்தி நான்கு மக்களவை தேர்தலில் நாற்பதுக்கு நாற்பது எடுத்தீங்க. ரெண்டாயிரத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுக Congress கூட்டணி மிகப்பெரிய வெற்றி பெற்றுச்சு. ரெண்டாயிரத்தி ஒன்பது மக்களவை தேர்தலையும் திமுக Congress கூட்டணி அதிக இடங்கள்ல வெற்றி பெற்றாங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி பதினொன்று சட்டமன்ற தேர்தலில் Congress திமுக கூட்டணி, திமுக இருபத்தி மூணு இடம் தான் ஜெயிக்குது, Congress அஞ்சு இடம் தான் ஜெயிக்குது. நான் குறைத்து எதையுமே சொல்லலை. ஆனால் தொடர்ந்து வெற்றி பெற்ற கூட்டணி சட்டமன்ற தேர்தலில் எதிர்கட்சியா கூட வராம சூழல் ஏற்படுது.
சரி, நீங்கள் திமுக அதிமுகலாம் ஜீரோ கூட வந்திருக்கு.
இல்ல, நான் இந்த இந்த ரேஷியோ சொல்றேன்.
நான் தான் இந்த விஷயம் விடுங்க, நீங்கள் ஏதோ ஒரு தேர்தல் எடுத்து சொல்கிறீங்க. நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுலேருந்து சொல்ல முடியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுலேருந்து இந்த கூட்டணி வெற்றியும் பெற்றிருக்கு, தோல்வியும் பெற்றிருக்கு, தனித்தனியாக நின்று ஜெயிச்சிருக்கு, தனியாக தனியாக நின்று தோற்றுருக்கு. ஒரு தேர்தலில் இப்போ ராஜீவ்காந்தி அசாசினேஷனில் கலைஞர் மட்டும்தான் ஜெயிச்சார். அவராவது ஜெயிச்சார். அவருக்கு அந்த கட்சியுடைய தலைவர் ஒரே ஒன்றே ஒன்று தான் ஜெயிச்சது. இப்போ நான் எம்ஜிஆர் அதிமுகன்னு கூட்டணி என் கட்சி கூட ரெண்டு ஜெயிச்சது, பாக்கி எல்லா கட்சியும் தோற்று போச்சு. அது வந்து ஒரு புயல் மாதிரி ராஜீவ்காந்தியுடைய படுகொலை அனுதாபத்தில் அந்த கூட்டணி மாபெரும் வெற்றி பெற்றது. அதே இது தொண்ணூத்தாறில் முதலமைச்சராக இருந்த ஜெயலலிதா தோற்று போயிட்டாங்க. அப்போ அந்த கட்சியில் நான் இருந்தேன், நான் ஜெயிச்சேன். நான் இருபத்தி ரெண்டாயிரம் ஓட்டில் அறந்தாங்கில் ஜெயிச்சு வெற்றி பெற்றேன். ஸோ தனி ஒருத்தர் ரெண்டு பேர் ஜெயிக்கிறது போகிறது அப்புறம் அந்த கட்சி நாலு வர்றது, மூணு வர்றது, ஒன்று வர்றதெல்லாம் கடந்த காலத்தில் நடந்திருக்கு. இது ஒரு தேர்தல் தொடர்ச்சியை வெற்றி பெற்றுச்சு, ஒரு தேர்தல் இப்படி ஆயிடுச்சு, அதனால இந்த இப்படி ஆயிடுன்னு அர்த்தமா? அப்படி கிடையாது. இந்த தேர்தலில் அரசியல் சூழ்நிலைகள், ஒவ்வொரு கட்சியினுடைய பலம் பலவீனம், ஏற்பட போகிற கூட்டணி அதனுடைய பலம். ஸோ இந்த அடிப்படையில் எங்களுடைய கணக்கு வந்து இந்த கூட்டணி இப்போது இருக்கிற இந்த சூழலில், இந்த கூட்டணி அமைப்பில் மற்ற கட்சிகள் இந்த மாதிரி பலவீனப்பட்டிருக்கிற சூழ்நிலையில் இந்த கூட்டணி மகத்தான வெற்றியை பெறும்.
Congress தவெக கூட்டணி அமைச்சிரும்னு நான் கருத்துருவாக்கம் பண்ணல. ஆனால் Congress தவெக கூட்டணியை ராகுல் விரும்புகிறாரா, இல்ல ராகுல் அதை செய்ய வேண்டும் அப்படின்னு Congress கட்சியினுடைய கே சி வேணுகோபால் சொல்றாரு.
இதெல்லாம் நீங்கள் வந்து யூகத்தில் ஒரு தொலைக்காட்சி நெறியாளராக உங்களுக்கு எது தோணுதோ அதெல்லாம் நீங்கள் சொல்லிட்டு இருக்கீங்க. Congress இல் வந்து ராகுல் காந்தி என்ன முடிவு எடுக்கிறாரோ அதுதான் இறுதி முடிவு. கா Congress இல் வந்து ராகுல் காந்தி ஒரு முடிவு எடுத்துட்டாருன்னா அதை மாற்றக்கூடிய சக்தி யாருக்கு இருக்குது? அதனால இப்போ ராகுல் காந்தி அப்படி நினைக்கிறாரு, ஆனால் மற்றவங்க அதை நினைக்கலையோ? அப்போ ராகுல் காந்தி ஒன்று நினச்சாருன்னா வேணுகோபால் மாற்றி நினைக்கிறதுக்கு என்ன வாய்ப்பு இருக்குது? ராகுல் காந்தி சொல்கிறது தான் வேணுகோபால் செய்வார். ஆக ரெண்டு பேரும் சேர்ந்து முடிவெடுத்தா இப்போ தமிழ்நாடு Congress ஐ கன்சல்ட் பண்ணுவாங்க கண்டிப்பாக. அப்படி கன்சல்ட் பண்ணி எல்லாரும் பேசி தான் நீங்களே சொல்கிறீங்க, போன தடவை செயற்குழு எடுக்கும்போது திமுக போகிறதுன்னு முடிவு பண்ணிட்டீங்களே, உறுதி பண்ணிட்டீங்களேன்னு கேட்குறீங்க. அப்படி இந்த உறுதி பண்ணோன்னா நாங்கள் செயற்குழு மட்டும் கூடி முடிவு பண்ண முடியுமா? அங்கேருந்து வர்ற கிரீஷோடங்கள்லேருந்து ஆரம்பித்து மத்திய Congress உடைய பிரதிநிதியாக ரெண்டு பேர் இருக்காங்க, அவங்களாம் சேர்ந்து தானே அந்த முடிவு அறிவிச்சிருக்காங்க. ஸோ அதனால் இது யாரும் சிங்கிளாக மாநில தலைமை முடிவெடுக்கிறது அல்லது மாநில செயற்குழு மட்டும் முடிவெடுக்கிறதுன்னு இல்லை. அகில இந்திய தலைமை தான் பொதுவாக தேர்தல், ஒரு எம்எல்ஏ தேர்தல்னாலும் அதுக்கான வேட்பாளரை வந்து மத்திய Congress தான் அறிவிக்கணும், எலெக்ஷன் கமிட்டி தான் அறிவிக்கணும். ஒரு எம்பினாலும் அவங்க தான் அறிவிக்கணும். உள்ளாட்சி தேர்தல் தான் மாநில அளவில் முடிவு பண்ண முடியும். சட்டமன்றம் நாடாளுமன்றத்துக்கு மத்திய Congress தான் முடிவு செய்ய முடியும். அதனால் கூட்டணி பற்றியும் மத்திய அரசு தான் முடிவு செய்யும். இடங்களும் மத்திய கமிட்டி வந்து தான் பேசி முடிவு செய்வாங்க.
கடந்த மக்களவை தேர்தலில் தமிழ்நாட்டில் இடங்கள் ஒதுக்கப்பட்டது, அதுக்கு வேட்பாளர்கள் ஒதுக்கப்பட்டதுல எல்லாம் சோனியா காந்தி ராகுல் காந்திக்கு ஒரு திருப்தி இல்லை. திமுகவுடைய தலையீடு அதிகமா இருந்துச்சு. குறிப்பா மயிலாடுதுறை தொகுதியில அது மிகப்பெரிய அளவுல இருந்துச்சு. இந்த இதுல சோனியா அவர்களுக்கும் ராகுல் அவர்களுக்கும் திருப்தியே இல்லை.
இதெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரியும்? அல்லது வெளியே நீங்கள் உங்களை விடுங்க, இந்த செய்திகளை பரப்புகிற யாருக்கு என்ன தெரியும்? இதுக்கு நான் சொன்ன மாதிரி மாநில லெவல்லேருந்து ஒரு மாநில தலைவர் ஒரு குழு இவங்க போய் இவங்களுடைய ஆலோசனையை கேட்டு அதுக்கு பிறகு அங்கே முடிவு பண்ணி உயர்மட்ட தலைவர்கள் முடிவு பண்ணி Congress இல் வந்து வேட்பாளரை முடிவு செய்யறதுக்கு ஒரு எலெக்ஷன் கமிட்டி இருக்குது. அந்த எலெக்ஷன் கமிட்டியில் டிஸ்கஸ் பண்ணப்பட்டு முடிவு பண்ணி with the consent and approval of the Congress president Mallikarjuna Kharge, even madam ராகுல் காந்தி எல்லாருடைய நாலேஜுக்கும் போய் தான் வேட்பாளர் வருது. அதில் சில ஒரு தொகுதியில் இவரை போடலாமா அவரை போடலாமான்னு வாதங்கள் நடந்திருக்கலாம். அந்த வாதங்கள் நடக்கலாம், உள்ளே இருக்கிற பிரச்சனை அது வெளியே யாருக்கு என்ன தெரியும்?
இல்ல திமுகவுடைய அழுத்தம் இல்லை அப்படிங்களா எங்கேயுமே?
அது அது திமுக யார் சீட்டு கொடுத்த பிறகு திமுக வேட்பாளர் போடல, திமுக என்ன அழுத்தம் இருக்குது?
சோனியா காந்தி விரும்பிய நபரை மயிலாடுதுறையில போட்டியிட வைக்க முடியல.
அதெல்லாம் அப்படியே ஏங்க, அதெல்லாம் ஒருத்தருக்கு விருப்பம் இருக்கலாம், ஒருத்தருக்கு விருப்பம் இல்லாமல் இருக்கலாம், அது கூட்டு முடிவு தானே.
தலைமை விரும்பினவங்களை தமிழ்நாட்டுல போட்டியிட வைக்க முடியல.
அங்கே அப்படி இல்லைங்க. தலைமைன்னா யார்? தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே அதுதாங்க மல்லிகார்ஜுன கார்கே அவரும் அவர் தான் அதிகாரப்பூர்வமான தலைவர்.
சோனியா காந்தி, ராகுல் காந்தி.
ஆனால் கட்சியில் வந்து முக்கிய தலைவர்கள்னு பார்த்தீங்கன்னா முன்னாள் தலைவர் ரெண்டு பேரும் சோனியா காந்தி அம்மா, ராகுல் காந்தி. அப்கோர்ஸ் ராகுல் காந்தி தான் எதிர்கட்சி தலைவர், அவருடைய முடிவு தான் இறுதியானது. ஸோ அந்த மாதிரி சூழ்நிலையில் இவங்கெல்லாம் சேர்ந்து பேசி தான் முடிவெடுக்கிறாங்க. அதில் ரெண்டு பேர்கிட்ட பேர் வாதிக்கப்பட்டிருக்கலாம், அதில் யாராவது ஃபைனலாக ஒரு முடிவு வந்திருக்கலாம். ஆனால் அவங்களுடைய சின்னம் ஆதரைசேஷன் கை சின்னத்தை கொடுத்தா நிற்கணும். அது கொடுக்கறதுக்கு முன்னால் ராகுல் காந்தி அதிருப்தியாக இருந்தார் அப்படின்னா யார் கொடுக்க முடியும்? மீறி சோனியா காந்தி அம்மா கொடுக்க வேணான்னு சொல்லியிருந்தாங்கன்னா அது ராகுல் காந்தி ஏற்றுக்கிட்டாருன்னா அதை மீறி யார் சிம்பிள் கொடுக்க முடியும்? அதனால அது மயிலாடுதுறையாக இருக்கட்டும், இந்த தொகுதியாக இருக்கட்டும், congress நின்ன எல்லா தொகுதியிலையும் பாண்டிச்சேரி உட்பட பத்து தொகுதியிலையும் congress யாரெல்லாம் நின்னாங்களோ அவங்க எல்லாருடைய அனுமதியோடு நின்னாங்கன்னு தான் அர்த்தம். யாருக்கும் பிடிச்சிருந்தாங்க பிடிக்காம நிற்கிறாங்கன்னா அதில் பாகுபாடெல்லாம் கிடையாது. அதில் திமுக அழுத்தம், திமுக வந்து இடங்கள் வேணால் இந்த இடத்த எடுத்துங்க. இப்போ எனக்கு நான் திருச்சியில் நான் ஜெயித்தேன் போன தடவை நாலு லட்சத்தி அறுபதாயிரம் ரோட்டில் திருச்சியில் ஜெயித்தேன். அந்த தொகுதியை ஒரு கூட்டணிக்கு கொடுக்க வேண்டியது போச்சு. அதனால கூட்டணிக்குள்ளே இருக்கிற மதிமுகவுக்கு அந்த கூட்டணி கொடுத்தாங்க. vaiko மகன் வந்து திரு துரை vaiko அங்கே போட்டிட்டாரு, இப்போ ஜெயிச்சிருக்காரு. இப்போ எனக்கு சீட்டு கிடைக்கல, நான் பொறுமையாக பேசாமல் தான் இருக்கேன். அந்த மாதிரி ஒரு சில தொகுதிகள் வந்து இல்லாமல் கூட போயிருக்கு. கிடைச்சிருக்கிற தொகுதியில் பத்து பேர் சீட்டு கேட்டிருப்பாங்க, பத்து பேர் நிற்க முடியாது. அதாவது ஒருத்தருக்கு தான் கொடுத்துருப்பாங்க சீட்டு, பாக்கி ஒன்பது பேருக்கு மன கஷ்டம் இருக்கலாம், வருத்தம் இருக்கலாம். இப்போ எனக்கு கூட திருச்சி கிடைச்சிருந்தா சந்தோஷம் தான் பட்டிருப்பேன். எனக்கு நாலு லட்சத்தி அறுபதாயிரம் ஓட்டில் ஜெயிச்ச தொகுதியை வந்து இல்லாமல் போச்சுன்னா சந்தோஷமாக பட முடியும். ஸோ அதுக்காக என்ன பண்ண முடியும்? அதுக்காக சரி ஒரு கட்சி கட்டுப்பாடு அது இல்லைங்க.
இந்த கேமை தான் திமுக செஞ்சிருக்கு அப்படின்னு congress மேலிடம்.
சரி, திமுக செய்து இல்லைங்க. தி கூட்டணியில் பேசும்போது நம்ம கேட்குற தொகுதியெல்லாம் அவங்க கொடுக்க முடியாது. சில தொகுதியை கொடுப்பாங்க, சில தொகுதியில் மாற்றி இதுக்கு பதிலாக இதை எடுத்துங்கன்னு சொல்லுவாங்க. இது கூட்டணியில் எல்லா கட்சிகளையும் நடக்கக்கூடிய பிஜேபியும் அதிமுகவும் கூட்டணி போடுறாங்க. பிஜேபி கேட்குற தொகுதியெல்லாம் அதிமுக கொடுத்துருமா? கொடுக்க மாட்டாங்க. ஸோ இந்த தொகுதிக்கு பதிலாக இந்த தொகுதியை எடுத்துங்கன்னு சில தொகுதியை மாற்றி தான் நிற்க வேண்டியிருக்கும் கூட்டணியில். அதனால இவங்க நிர்பந்தம் போட்டாங்க, அவங்க நிர்பந்தம் போட்டாங்கன்னு அர்த்தம் கிடையாது.
congress சிட்டிங் தொகுதி, அப்போ அதுக்கு ஒரு செல்வாக்கு அங்க இருக்குன்னு அர்த்தம். அங்க மேயர் தேர்தல்லையும் இதுக்கு முன்னாடி congress வெற்றி பெற்றிருக்கு. அப்போ congress செல்வாக்கு மிக்க ஒரு தொகுதியில congress உக்கு வேண்டாம் இன்னொரு கட்சி அப்படின்னு முடிவு எடுக்கிறது ஒரு தேசிய கட்சிக்கு ஒரு அழுத்தத்தை கொடுக்கிற மாதிரி தான் அப்படிங்கிற பார்வை இல்லை அப்படின்னு thirunavukkarasar சார் சொல்றீங்களா?
அதெல்லாம் கரெக்டுங்க. இல்லைங்க, அழுத்தம் அழுத்தம் இல்லை, இதெல்லாம் வந்து சாதாரண அரசியலில் சகஜமப்பாங்கிற மாதிரி கூட்டணி கட்சிகளில் பேச்சுவார்த்தை நடத்துகிற போது சில தொகுதியில் விட்டு கொடுக்கறதும் சில தொகுதியை மாற்றி எடுத்துக்கொள்வதும் காலகாலமாக நடக்கக்கூடிய விஷயம். இது வந்து திமுக congress மட்டும் இல்லை, எந்த கூட்டணியாக இருந்தாலும் எந்த மாநிலத்தில் இருந்தாலும். இப்போ தமிழ்நாட்டிலேயே பிஜேபி சொன்ன மாதிரி அதிமுக கூட்டணி போன தடவை எம்எல்ஏ எலெக்ஷனில் இருந்தாங்க, எம்பி எலெக்ஷனில் நிற்கலை. இப்போ திருப்பி எம்எல்ஏ எலெக்ஷனில் கூட்டணி போடுறேன்னு சொல்லியிருக்காங்க. அதனால அதிமுக நினைக்கிறதெல்லாம் எடுத்துக்கிட்டு இருந்தாருங்க இதான் உங்களுக்கு அப்படின்னு ஒதுக்கி போட முடியாது. அதே மாதிரி பிஜேபி கேட்கறதுல இந்த இந்த தொகுதியெல்லாம் பட்டியல் கொடுத்து அப்படியே அதிமுக ஒத்துக்கிட்டு ரைட்டு நீங்கள் இதெல்லாம் எடுத்துக்கன்னு விடவும் முடியாது. அவங்களுக்குள்ளே பேசி சரி இதெல்லாம் எடுத்துக்கங்க, இதுக்கு பதிலாக இதை எடுத்துங்க, இந்த இதெல்லாம் நடக்கத்தான் செய்யும். அதே மாதிரி தான் திமுக congress லயும் சில தொகுதிகள் எம்பி தேர்தலாக இருக்கட்டும், எம்எல்ஏ தேர்தலாக இருக்கட்டும், சில இதில் வந்து கொடுத்துருப்பாங்க, சில இதில் மாற்றி கொடுத்துருப்பாங்க, சிலருக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கும். இப்போ எனக்கு வாய்ப்பு கிடைக்கல, இந்த மாதிரி சில பேர் வாய்ப்பு கிடைக்காம போயிருக்கும். அது இப்போ என்னுடைய தனிப்பட்ட முடிவு, நான் அதை பொறுத்துக்கிட்டு இருக்கலாம், நான் இஷ்டம் இல்லைன்னா நான் சுயேட்சா கூட போய் போட்டிருக்கலாம், ஒத்துக்கிட்டு தானே பேசாமல் இருக்கேன். இல்லை திருச்சி கிடைக்கல, congress நினச்சிருந்தா மயிலாடுதுறையோ வேறு தொகுதியை கொடுத்துருக்கலாம். ஸோ Congress எனக்கு இந்த தடவை இல்லைன்னு முடிவு பண்ணிட்டாங்க, கொடுக்கல. பொறுமையாக அமைதியாக தான் சரி, கட்சி கட்டுப்பாட்டுக்காக தலைவர் ராஜீவ்காந்திக்கு என்ன பிடிக்கும், எனக்கும் அவரை பிடிக்கும், அதனால நான் அவர் என்ன முடிவெடுத்தாரோ அது சரி அப்படின்னு ஒத்துக்கிட்டு நான் பேசாமல் தான் இருக்கேன். அது மாதிரி ஒரு தொகுதியில் கேட்டதும் சில பேருக்கு கிடைச்சிருக்கும், சில பேருக்கு கிடைக்காம போயிருக்கும். கிடைக்காதவங்க வருத்தம் தான் படுவாங்க. பட் அவங்களும் கட்சி நலன் கருதி எல்லாரும் அமைதியாக தான் இருக்காங்க. ஸோ இது வந்து சகஜமாக நடக்கக்கூடிய விஷயங்கள் தான். தேர்தல் காலங்களில், தேர்தலில் இந்த மாதிரி கூட்டணி பேச்சுவார்த்தைகளில் நடக்கக்கூடிய விஷயம் தான். அதனால் இன்னொருடைய அழுத்தம் இன்னொருக்கு இருக்குது. திமுக சொல்கிறபடி தான் Congress செயல்படுது, அல்லது Congress இன்ஃப்ளூயன்ஸில் தான் திமுக செயல்படுதுன்னு சொல்ல முடியாது.
Congress இன்ஃப்ளூயன்ஸ்ல திமுக செயல்படுதுன்னு சொல்லல, திமுக இன்ஃப்ளூயன்ஸ்ல Congress செயல்படுதோ?
தவறுங்கிறன, அந்த மாதிரி கிடையாதுங்கிறன. ஒரு சில தொகுதியில் கேட்டதை விட்டு கூட இருந்திருக்கலாம். அதுக்காக அவங்களுடைய இன்ஃப்ளூயன்ஸ்லேயோ அதிகாரத்திலேயோ பயந்துக்கிட்டோ Congress விட்டு கொடுத்துட்டு அப்படியே இருக்குன்னு சொல்ல முடியாது. அது ஒரு கிவ் அண்ட் டேக் தான். அரசியலில் இது கிவ் அண்ட் டேக் பாலிசி தான். இதை எடுத்துக்கோ, இதை கொடுத்துட்றோம், இது மாதிரி அது நெகோசியேஷனில் நடக்கிற விஷயம்தான். இது இந்த கூட்டணியில் மட்டும் இல்லை, எல்லா கூட்டணிலையும் இந்த விஷயம் நடக்கக்கூடிய விஷயம்.
இந்த முறை நெகோசியேஷனுக்கு வாய்ப்பே இல்லை.
இதெல்லாம் இதெல்லாம் ஏங்க நீங்கள் யூகமாக கேட்டுகிட்டே இருக்கீங்க, கற்பனையான கேள்வியெல்லாம் கேட்டே இருக்கீங்க.
இல்ல இல்ல நீங்க இல்ல நீங்க திமுக கூட்டணி முடிவான பிறகு இதுல நெகோசியேஷன் என்ன இருக்க போகுது? நீங்க சொல்லிட்டீங்க.
திமுக கூட்டணி தான் நாங்கள் முடிவாயிருக்கு, இடங்கள்லாம் முடிவாகலை.
வேற
இல்லை, இடங்கள் ஏற்கனவே நான் இருபத்தஞ்சி இடத்துல நின்றுருக்கு, பதினேழு பேர் சிட்டிங் எம்எல்ஏ இருக்காங்க. இப்போது மீதம் இப்போ இருபத்தஞ்சா எத்தனை சீட்டு கூடவா, அந்த இருபத்தஞ்சி தானா அதுக்கு மேலே கிடைக்குதா, இதெல்லாம் பேசின பிறகு
இல்ல கிறிஷ் சோடங்கர் நிறைய வேணும்னு சொல்றாரு, நூறுக்கு இடங்களுக்கு மேல சொல்றாரு கிறிஷ் சோடங்கர்.
யார் என்றைக்கும் அவர் நூறு இடம் வேணும், நூற்றி இருபது இடம்லாம் சொல்லலை. அவர் நூற்றி இருபத்தஞ்சி இடங்கள்ல கான்சன்ட்ரேட் பண்ணுங்கிறாரு, அதிகமாக கவனம் செலுத்துங்க. நூற்றி இருபத்தஞ்சி இடங்கள்ல பூத் கமிட்டி அந்த மாதிரி கட்சியை பலப்படுத்துகிற பணிகளில் செய்யுங்க. ஏன்னா நம்ம கேட்குற தொகுதிகள் வந்து நமக்கு வெற்றி வாய்ப்புள்ள தொகுதிகளாக கேட்கணும். அப்போ கூட்டணியில் பேசுறதுக்கு முந்தைய நமக்கு எங்கெல்லாம் வெற்றி வாய்ப்புகள் இருக்குன்னு ஒரு ஐடென்டிஃபை பண்ணணும்ல, அப்படியே ஐடென்டிஃபை பண்ணுங்க. அதை பண்ணிவிட்டு ஒரு நூறு நூற்றி இருபது தொகுதி எடுத்து செலக்ட் பண்ணுங்க. அதில் என்னென்ன தொகுதி கேட்கலான்னு முடிவு பண்ணி கடைசியாக கேட்போம் அப்படின்னு சொல்லியிருக்காரே தவிர நூற்றி இருபத்தஞ்சில் நிற்போம், நூற்றி இருபத்தஞ்சு திமுகவில் கேட்போம்லாம் கிரீஷ் சோடங்கர் சொல்லலை, செக்ரட்டரி சொல்லலை, இப்படி சொல்லவும் முடியாது. அதனால் மற்ற கட்சிகள்லாம் இருக்குல்ல, எங்கேருந்து கொடுக்க முடியும்? எழுநூற்றி முப்பத்தி நாலு தானே தொகுதி, பக்கத்து மாநிலத்தில் கடன் வாங்கியா கொடுக்க முடியும்? இருக்கிற தொகுதியில் இருக்கிற கட்சிகள் ஏற்கனவே ஒவ்வொரு கட்சியும் ஒவ்வொரு குறிப்பிட்ட எண்ணிக்கையில் நின்றுருக்கு. இதெல்லாம் அவங்க சமாளித்து தானே தேர்தலில் கூட்டணியை கொண்டு போகணும். திமுக ஒவ்வொருத்தரும் ஆசைப்படலாம், விருப்பப்படலாம், கூட நிற்கணும் அப்படின்னு ஒவ்வொரு கட்சியும் ஆசைப்படுறதோ, இல்லை நாங்கள் அஞ்சு வருஷத்தில் வளர்ந்துருக்கோம் அப்படின்னு ஒரு கட்சி சொல்கிறதோ, அதனால எங்களுடைய சீட்டு எண்ணிக்கை கூட வேணும்னு கேட்குறதோ, அது அவங்களுடைய உரிமை. அது அதனால் அதை முடிவு பண்ணி எல்லாருக்கும் பலத்துக்கு ஏற்ப, வாக்கு வங்கிக்கு ஏற்ப கூட்டணி வெற்றி பெறணுங்கிறத மனசில் வச்சுக்கிட்டு எல்லாரும் உட்கார்ந்து பேசி கடைசியில் தான் அந்த எண்ணிக்கை வந்து முடிவாகும்.
Vijay கட்சி கூட கூட்டணி போடணும்னு Congress ல யாருக்குமே விருப்பம் இல்லையா சார்?
அது எதுக்குங்க அனாவசியமான கேள்வி அது?
இல்ல யாருக்கும் விருப்பம் இல்லையானா மாணிக்கம் தாக்கூர்ல இருந்து Congress எம்பிக்கள் பலர் பல கருத்துக்களை சொல்லிட்டு இருக்காங்க.
இல்லை
தவெக ராகுல் காந்தி ரெண்டு முறை பேசிட்டாரு அப்படின்னு சொல்றாங்க.
ஏங்க, அரசியலில் அவர் அவர் வந்து ஒரு அகில இந்திய தலைவர், பிரதான எதிர்கட்சியினுடைய தலைவர். சில மாநிலங்களில் இருக்கிற மாதிரியோ அல்லது சில கட்சிகள் கட்டுப்பாடு வைக்கிற மாதிரியோ ராகுல் காந்தி யாரும் கட்டுப்பாடு போட முடியாது. ஒரு பரந்த ஜனநாயக கட்சி Congress. அதனுடைய தலைவராக இருக்கிற ராகுல் காந்தி உலக அளவில் எந்த நாட்டில் அமெரிக்கா அதிபர்ட்டையும் பேசலாம், ரஷ்யா அதிபர்ட்டையும் பேசலாம், சீனா அதிபர்ட்டையும் பேசலாம், ஜப்பானும் பேசலாம். எல்லா எதிர்கட்சி தலைவர் அவர் எல்லா நாட்டுக்கும் தான் போகிறாரு. அதே மாதிரி இங்கேயும் எந்த கட்சி தலைவர்கிட்டையும் பேசலாம். அந்த மாநிலத்தில் என்ன நடக்குது ஏதுன்னு கேட்கலாம், அவங்களுடைய நலம் விசாரிக்கலாம், இன்ப துன்பங்களில் பங்கேற்கலாம், பிரச்சனைகளை வந்து என்னென்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம், அதுக்காக பேசலாம். அதனால இவர்கிட்ட ரெண்டு தடவை பேசிட்டாரு, அவர்கிட்ட மூணு தடவை பேசிட்டாரு அப்படிங்கிறதுனால அவரோட கூட்டணி போவார், இவரோட கூட்டணி போவாங்கிறதெல்லாம் அது அதுக்கு அந்த அந்த பேச்சுக்கும் அந்த பேச்சு அந்த பேச்சுக்கும் அடிப்படை கிடையாது, பேஸ் கிடையாது. அது அடிக்கடி நீங்கள் விஜயை கேட்டுகிட்டே இருக்கீங்க. விஜயோட போகலான்னு நாலு பேர் ஆசைப்படதான் செய்யலாம், ரெண்டு பேரும் சொல்லக்கூட செய்யலாம். ஆனால் கட்சியுடைய நலன் கருதி, கூட்டணியுடைய வெற்றி கருதி கடைசியில் என்ன முடிவு எடுக்க போதோ இறுதி முடிவு, அது ஆசைப்படுறவங்களா இருந்தாலும் சரி, வானான்னு சொல்கிறவங்களா இருந்தாலும் சரி, எல்லாரும் அந்த முடிவுக்கு கட்டுப்பட்டு செயல்படுவாங்க. அதில் ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ராகுல் காந்தி ஆசைப்படலை, யார்கிட்ட வேணாலும் ராகுல் காந்தி ஃபோன் பேசலாம். இது வரைக்கும் ராகுல் காந்தி இங்க தமிழ்நாட்டில் Congress கூட்டணியில் இருக்கக்கூடிய thirumavalavan அவர்களோட பேசினாங்க, இங்க கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைவர்களோட பேசினாங்க, இங்க இருக்கக்கூடிய பல கட்சி இருக்கு, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவரோட பேசினாங்க, தேமுதிக தலைவரோட பேசினாங்க அப்படின்னு ஏதாவது தகவல் இருக்கா சார்?
நல்ல தகவல் இருக்குது. இவங்கெல்லாம் பார்லிமெண்ட்டில் இருக்கிறவங்கெல்லாம் அங்கே போகும்போது ஒன்றா தான் மீட்டிங்கில் கலந்துக்கிறாங்க. Congress கட்சி தலைமையில் அங்கே இருக்கிற கூட்டணி கட்சிகள்லாம் அடிக்கடி இப்போ பார்லிமெண்ட் கூட போகுது. பார்லிமெண்ட் கூட்டுறதுக்கு முந்தி ஒரு கூட்டம் போடுவாங்க. அந்த கூட்டத்தில் வந்து ராகுல் காந்தி இருப்பார், அந்த கட்சியினுடைய சார்பில் இருக்கக்கூடிய அங்கே இருக்கிற எம்பிக்கள், அந்த குழு தலைவர்கள் எல்லாரும் பேசுவாங்க. அடிக்கடி டெல்லி போகும்போதெல்லாம் பார்க்க தான் செய்கிறாங்க. திரு ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சர், அவர் ஆட்சிக்கு உட்பட்ட ஒரு மாநிலத்தில் ஒரு இடத்துல பிரச்சனை என்ன ஏதுன்னு அவர்கிட்ட கேட்குறாரு. அந்த ஸ்பாட்டில் vijay இருந்தார். அவர் கட்சியும் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, கட்சி கூட்டத்துக்கு போகும்போது தான் இந்த நிகழ்ச்சிகள்லாம் நடந்திருக்கு, அது என்ன ஏதுன்னு அவர்கிட்ட கேட்டார். ஸோ இதுக்காக அவர் தினம் எந்திரிச்ச உடனே இங்கே இருக்கிற தமிழ்நாட்டில் அறுபத்தஞ்சு கட்சி இருக்குது. State party, all India party, registered party, register இல்லாத கட்சி எழுபத்தஞ்சு கட்சி இருக்குது தமிழ்நாட்டில். மாநிலத்தில் எழுபத்தஞ்சு இருக்குது. இந்த மாதிரி இந்தியா பூரா பார்த்தீங்கன்னா அறுநூத்தி லட்சம் கட்சி இருக்குது. ஒவ்வொரு கட்சியிலும் சின்ன கட்சி, பெரிய கட்சி, எல்லா கட்சியிலும் கூப்பிட்டு கூப்பிட்டு ராகுல் காந்தி பேசிட்டு இருக்கணும்னு அவசியம் இல்லையே.
vijay கட்சி சின்ன கட்சினா பாக்குறீங்க நீங்க?
vijay கட்சியை தான் பேசிட்டு இருங்க, அதையே அதை சேர்க்குறீங்க சின்ன கட்சி பெரிய கட்சின்னு. vijay பேச வச்சு தானே கேட்குறீங்க. மற்ற கட்சிகிட்ட ஏன் பேசுனீங்க நீங்கள் கேட்டிங்களா? அதுக்கு தான் பதில் சொல்கிறேன். vijay பற்றி பேசலையே இப்போ. மற்ற விஜய்கிட்ட பேசினாரு, ஏன் மற்ற கட்சியெல்லாம் பேசலன்னு கேட்டீங்க. அதுக்கு தான் என்னுடைய பதில். இங்கே எழுபது கட்சி இருக்குது, இந்தியா பூரா ஐநூறு கட்சி இருக்குது, எல்லா கட்சியிலும் பேச வேண்டிய அவசியம் இல்லை. தேவையானா பேசுவார், தேவையான நேரத்தில் பேசிகிட்டு இருக்காரு, அவ்வளோதான்.
vijay கட்சி ஆரம்பிச்ச பிறகு அது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு நாலு வருடம் Congress கட்சியிலிருந்து யாருமே திமுகவை பெருசா விமர்சனமே செய்யல. ஆனா vijay கட்சி ஆரம்பிச்சு ரெண்டு மாநாடு நடத்தின பிறகு Congress தலைவர்கள் ஆட்சியில பங்கு வேணும், நிறைய தொகுதிகளில் போட்டியிடுவோம், இன்னும் கொஞ்சம் அதிகமா போய் Congress எம்பி ஜோதிமணி போன்றவர்கள்லாம் சில சம்பவங்கள்ல Congress ஐ மட்டம் தட்டுவதே திமுகவுடைய வேலையா இருக்கு அப்படின்லாம் கடுமையா Congress எம்பி சொல்றாங்க. இப்போ Congress மேலிட பொறுப்பாளர் கிரிஷ் சோடங்கர் என்ன சொல்றாருன்னா, பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அப்படிங்கிறது அதிகரித்திருக்கிறது. அதுல இந்த எண்கள் வெறும் புள்ளி விவரங்கள் அல்ல, இவற்றை சுய பரிசோதனை செய்ய வேண்டிய தேவை வந்துவிட்டது அப்படின்னு தமிழ்நாட்டு சம்பவத்தை சொல்றாரு.
ஆமாங்க, இப்போ கோயம்புத்தூரில் நடந்திருக்கிற சம்பவம், ஒரு கல்லூரி மாணவி ஒரு மூணு பேரால் கடத்தப்பட்டு கற்பழிக்கப்பட்டு நடந்திருக்கிற ஒரு இது ஒரு காட்டு மிராண்டித்தனமான கண்டனத்திற்குரிய ஒரு மாபெரும் தவறு அது. சொன்ன காவல்துறை உடனடியாக டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் அந்த குற்றவாளிகள் மூணு பேரையும் கைது பண்ணியிருக்காங்க, வழக்கு திறந்திருக்காங்க. கண்டிப்பாக அவங்க சிறையில் அடைக்கப்படுவாங்க. அதனால் இந்த மாதிரி அங்கும் இங்குமா சம்பவங்கள் நடக்குது. சில புள்ளி விவரங்கள் ஏதாவது ஊடகத்திலேயோ பத்திரிகையிலேயோ வந்திருக்கும். அந்த அடிப்படையில் அவர் சில கருத்துக்களை சொல்லியிருக்காரு. திமுகவோடு கூட்டணி இருக்குங்கிற காரணத்தினாலேயே திமுக அரசில் இருக்கிற சில குறைபாடுகளை congress சொல்லக்கூடாதுன்னு அர்த்தம் கிடையாது. congress ஒரு ஆக்கப்பூர்வமான எதிர்கட்சியாக செயல்படணும்னா இப்போ congress தான் பிரதான நிலையில் இருக்கிற அதிமுக அடுத்தபடியாக பெரிய கட்சியாக பதினேழு பேரோட இருக்கிற கட்சி, மூணாவது பெரிய கட்சி சட்டமன்றத்துக்குள்ளேயும் சரி, பாராளுமன்றத்தில் திமுகவுக்கு அடுத்தபடியாக ஒம்பது இடங்களோட இருக்கிற ரெண்டாவது பெரிய கட்சி அதிமுக கூட இல்லை, congress தான் இருக்குது இப்போ. ஸோ அதனால் congress கட்சி பாராளுமன்றத்துக்கு உள்ளே இருக்கட்டும், சட்டமன்றமாக இருக்கட்டும், வெளியவா இருக்கட்டும், இந்த மாதிரி ஒரு கற்பழிப்போ வன்முறையோ பிரச்சனைகளோ இருக்கிற போது, மக்களுக்கு பாதிப்பு வர்ற போது அந்த பிரச்சனையை அரசினுடைய கவனத்துக்கு கொண்டு போகவோ அதை விமர்சனம் செய்வோ அதற்கான உரிமை காங்கிரஸுக்கு இருக்குது. அதுக்கு அதனால் ஒரு சில விஷயங்களை சொல்கிற காரணத்தினாலேயே கூட்டணியில் உடைஞ்சு உடஞ்சி போயிடும், கூட்டணிலேருந்து வெளியே போகிறப்பாங்கன்னு அர்த்தம் கிடையாது. சரி, கூட்டணி இருக்கிறனாலேயே அஞ்சு வருஷமும் வாயை மூடிக்கிட்டு எதையுமே பேசக்கூடாது, என்ன நடந்தாலும் கண்ணை மூடிக்கிட்டு உட்காந்துருக்கணும், வாயை மூடிட்டு உட்காந்துருக்கணும் அப்படின்னு அர்த்தம் கிடையாது.
நாலு வருஷமா எதுவும் பேசலையே சார், vijay வந்த பிறகு தானே பேசுறீங்க.
அப்படி இல்லைங்க, இல்லை இல்லை இப்போதைக்கு அப்போது எல்லாம் பேசிக்கிட்டு தான் இருக்காங்க. இப்போ உங்களுக்கு வந்து தேர்தல் நெருங்க நெருங்க எல்லா கட்சிகளுமே அந்த ஆக்டிவிட்டீஸோ விமர்சனங்களோ இருக்கலாம், உங்களுக்கு அதிகமாக தோணலாம். ஆனால் அதுக்காக அஞ்சு வருஷமும் வாயை மூடிட்டே இருந்தாங்கன்னு அர்த்தம் கிடையாது.
ஒருவேளை vijay congress பக்கம் வந்தால் மூன்று மாநிலங்கள்ல, கேரளாவில் ஆட்சி அமைச்சிடலாம் congress, பாண்டிச்சேரியில் ஆட்சி அமைச்சிடலாம், தமிழ்நாட்டில் ஒரு ஐம்பது தொகுதிகளில் congress வெற்றி பெற்று விடலாம், துணை முதல்வராக கூட ஆகலாம் அப்படிங்கிற ஒரு ஆருடமா சொல்ல ஒரு கணக்கீடாவே சொல்றாங்க. இதை congress சட்டமன்ற தலைவர் ராஜேஷ்குமார் இவங்கெல்லாம் கூட பத்திரிகைகளுக்கு பேட்டியெல்லாம் கொடுத்துருக்காங்க.
இல்லை, நீங்கள் சொல்கிற மாதிரி தாவேக்கோட போனால் மூணில் மாநிலத்தில் ஆட்சி அமைக்கலாம், டெப்டி சிஎம் ஆகலாம், ஐம்பது எம்எல்ஏ வரலாம்லாம் ராஜேஷ் ஒரு நாளும் எங்கேயுமே பேட்டி கொடுக்கல, பேசலை. ஓகே, எந்த பேட்டியில் கொடுத்துருக்காரு சொல்ல, அதான்
இல்ல காங் கேரளாவில் நான் சொல்ல, ஆனா கேரளாவில் நல்ல வாய்ப்பு இருக்கு.
அவருடைய கருத்தை அவர் சொல்லியிருக்காரு. ஓகே, அதனால் இந்த மாதிரி வந்து இதெல்லாம் வந்து ப்ரூவ் பண்ணப்பட்ட விஷயங்கள் கிடையாது. நீங்கள் சொல்கிற கேசியமோ ஜோசியமோ ஏதோ ஒரு கணக்குலையோ அரித்தமெட்டிக்காக தேர்தல் நடக்காத காலங்களில் போடுற கணக்கு, இன்னைக்கு பத்து ஊடகங்களில் விமர்சனம் நடந்துச்சுன்னா ரெண்டில் இன்னார் ஆட்சி வரும்பாங்க, இன்னொரு இன்னொரு ரெண்டில் இன்னார் ஆட்சி வரும்பாங்க. இப்போ பதினாலாம் தேதி பீகாரில் வந்து தேர்தல் ரிசல்ட்டு, யார் ஆட்சி வரும்னு யார் சொல்லியிருக்கா? எங்கள் ஆட்சி வரும் அப்படின்னு சில பேர், அல்லது இல்லை bjp ஆட்சி தான் மீண்டும் வரப்போகுது, நிதிஷ் தான் வரப்போகிறார் மீண்டும்னு இல்லை இல்லை லல்லு congress கூட்டணி தான் வரப்போகுதுன்னு இந்த மாதிரி டிவைடடாக தான் வந்து ஊடகங்கள் ஆளுக்கு ஒரு கணக்கு இருப்பாங்க. ஊடகங்களுக்கும் சில ஊடகங்களுக்கும் அஃபிலியேஷன் இருக்குது, கட்சி ரீதியாக நடத்தப்படுற ஊடகங்கள் இருக்குது, கட்சிக்காரங்களே நடத்துகிற ஊடகங்கள் இருக்குது, தொழிலதிபர்கள் நடத்தினாலும் அவங்களுக்கு அட்டாச்மெண்ட் இருக்குது, சில கட்சிகளோட அவங்களுக்கு தொடர்புகள் இருக்குது, அவங்களால நடத்தப்படுறது இருக்குது, சில ஃபண்ட் பண்ணப்பட்டு நடத்துகிறதே இருக்குது. அதனால் எல்லாருமே நியூட்ரலுங்கிற தராசில் ரெண்டு முள்ளுக்கும் நடுவே நிற்கிற மாதிரி தராசில் நிற்கிற ஊடகங்கள் வந்து மேபி ஒரு சில ஊடகங்கள் இருக்கலாம். பட் எல்லாத்துக்கும் அவங்கவுங்க கருத்து, அவங்களோட கொள்கை, அவங்களுடைய ஓனருக்குடைய கொள்கை, அவங்க இன்னாரம் எதுக்கணுங்கிற நோக்கத்தோட, இன்னாரம் ஆதரிக்கிற நோக்கத்தோடு இருக்கிற பத்திரிகைகள், ஊடகங்கள், அரசியல் கட்சி மாதிரி தான் பத்திரிகைகளும் சரி, ஊடகங்களும் சரி, டிவிக்களும் சரி. அதில் விதிவிலக்கா ஒரு சில ஊடகங்கள், டிவிக்கள், யூடியூப்ஸ் ஒன்று ரெண்டு இருக்கலாம். ஓகே, அதனால் யார் சொல்கிறதையும் அதை ஹண்ட்ரட் பர்சன்ட் அப்படியே யாரும் எடுத்துக்க முடியாது, அன்லெஸ் it is proved. அதனால் நீங்கள் சொல்கிற மாதிரி இது நட நடக்காத ஒன்றை கற்பனையாக சொல்லி இங்கே போனால் அப்படி வரும், அங்கே போனால் அப்படி வருங்கிற பேச்சே இல்லையே. நீங்கள் சொன்ன மாதிரி ஏற்கனவே கூட்டணி இருக்குது, அந்த கூட்டணி தொடரும்னு சொல்லியாச்சு. அன்லெஸ் அதை Congress ஏ மாற்றி அறிவித்தாலோ அல்லது திமுக மாற்றி அறிவித்தாலோ ஒழிய அதில் அவரோட போனால் இப்படி, இவரோட போனால் எப்படி இருக்குன்னு நீங்கள் கேள்வி கேட்கறதுக்காக நான் அந்த கட்சியில் ஒரு முக்கிய தலைவர் பதில் சொல்லிருக்க முடியாது. புரியுதா? அது பதில் சொல்கிறது, பதில் நீங்கள் எதிர்பார்க்கறதும் நியாயம் இல்லை.
தவெக கூட சேர்ந்தா Congress உக்கு ஒரு புது ரத்தம் தமிழ்நாட்டில் கிடைக்கும்.
அதெல்லாம் நீங்கள் அந்த அந்த யோசனையெல்லாம் Congress நீங்கள் சொல்லி ஊடகங்கள் சொல்லியோ நீங்கள் கேட்டு தான் சொல்லியோ நாங்கள் தெரிஞ்சுக்கணும் அவசியம் இல்லை. எங்களுக்கு தெரியுமில்ல, எங்கே போனால் நல்லா இருக்குங்கிறது எங்களுக்கு தெரியாதா? கட்சி நடத்துகிற எங்களுக்கு தெரியாதா? ராகுல் காந்திக்கு தெரியாதா? Congress தலைமைக்கு தெரியாதா? இறுதி முடிவு கட்சியுடைய நலன் கருதி தான் கட்சி தலைமை முடிவு எடுக்கும். கட்சி கெடுதலுக்காக அவர் முடிவு பண்ணுவாங்க. ஸோ ஒரு முடிவு எடுக்கிற போது எல்லா ஆயிரத்தெட்டு விஷயங்களையும் பரிசீலனை பண்ணி தான் முடிவு எடுப்பாங்க. அதனால் இப்போதைக்கு அதில் எந்த மாற்றமும் இல்லைங்கிறது தான் இப்போதைய முடிவு. மாற்றம் இருந்தால் கா திமுக சொன்னாலும் சரி, Congress சொன்னாலும் சரி, அப்படி சொல்லும்போது தானே இப்போ திமுக Congress ஐ விட்டு Congress கூட்டணி இல்லைன்னு திமுக சொன்னாதான் இப்போ Congress நாங்கள் அடுத்து யாரோட போகணும்னு சொல்ல முடியும். அல்லது Congress நாங்கள் திமுக விட்டு வெளியே போகிறோம்னு Congress சொன்னாதான் அடுத்த கூட்டணி யாரோட போகிறோம்னு இங்கே கேள்வி கேட்கலாம், பதில் சொல்ல முடியும். ஒரு கூட்டணி இருந்து நடந்துக்கிட்டு இருக்கிற போது, செயல்பட்டுக்கிட்டு இருக்கிற போது அப்புறம் இன்னொரு கூட்டணியை பற்றி பேசுறதுல என்ன அர்த்தம் இருக்குது?
சரி, நான் கூட்டணி இதுக்குள்ள வரல சார். ஆனால் நீங்க திமுகல வெரி அலிஃப் டைம்ல ஒரு திமுக குடும்பம், ஆனா அதிமுகவுடைய துவக்க காலத்திலே நீங்க இருக்கீங்க, இளம் எம்எல்ஏ, இளம் துணை சபாநாயகர் எல்லாமே. ஆனா எம்ஜிஆர் அவர்கள் கட்சி ஆரம்பிக்கும் போது, அவர் சட்டமன்ற உறுப்பினராக இருந்து அது பிறகு கட்சி ஆரம்பிக்கும் போது கூட அவர் ஒரு அரசியல்வாதியா, அவருக்கு கட்சி ஜெயிச்சிரும் அப்படின்னு என்னைக்குமே அன்னைக்கு இருந்த திமுக நம்பல. ஆனா எம்ஜிஆர் முதல் தேர்தலிலேயே வெற்றி பெற்றார். அந்த மாதிரியான சூழல் இருந்துச்சு. அந்த மாதிரியான ஒரு சூழல் விஜய்க்கு இல்லைங்கிறீங்களா?
புரட்சியாளர் எம்ஜிஆரோட யாரையும் ஒப்பிட முடியாது. முதல்ல உங்கள் கேள்வியில் பிழை என்னன்னா, நீங்கள் எம்ஜிஆர் வந்து புது அரசியல்வாதி இல்லை. திமுக தொடங்குறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஐம்பத்தொன்னுலேருந்து திமுகவில் எம்ஜிஆர் புரட்சியாளர் எம்ஜிஆர் இருந்தார். முதல் தேர்தல் ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ரெண்டில் திமுக போட்டி போடல. ஆனால் ஆதரிக்கிற போது இவரும் அந்த கூட்டணி ஆதரித்தார். தேர்தலில் போட்டி போட்டது ஐம்பத்தி ஏழு. ஸோ ஐம்பத்தி ஏழுலேருந்து அறுபத்தி ரெண்டுலேருந்து அறுபத்தி ஏழு ஆட்சி வர வரைக்கும் இந்த மூணு தேர்தலையும் புரட்சி எம்ஜிஆர் எம்எல்ஏக்கு போட்டி போட்டு ஜெயிச்சிருக்காரு. அதுக்கிடையில் ஒரு தேர்தலில் எம் ஃபர்ஸ்ட் எம்எல்சியாக வந்திருக்காரு, கட்சியினுடைய பொருளாளராக இருந்திருக்காரு, ஸ்மால் சர்வீசிங் கமிட்டியினுடைய மினிஸ்டருக்கு ஈக்குவலான சேர்மன் பதவியில் இருந்திருக்காரு, கட்சியில் ரெண்டாவது பெரிய போஸ்ட்டு பொருளாளர் போஸ்ட்டுங்கிறது அந்த போஸ்ட்லேயே இருந்திருக்காரு. எல்லா தேர்தல்களையும் பிரச்சாரம் பண்ணியிருக்காரு. அவர் உழைச்சி சம்பாரித்த காசு உட்பட வேட்பாளர்களுக்கு கொடுத்து ஹெல்ப் பண்ணியிருக்காரு. இது மாதிரி அவர் படத்தில் கதிரவன், உதயசூரியன், பின்னாடி திமுக கொடி, இது மாதிரி திமுக வளர்ச்சி தன்னுடைய நாடகங்கள், திரைப்படங்கள் மூலமாகவும் நேரடியான பிரச்சாரங்கள் மூலமாகவும் பார்ட் அண்ட் பார்ஷியலாக திமுகவுடைய ஒரு முக்கிய அங்கமாக, முக்கிய தலைவராக பற்றி எம்ஜிஆர் திகழ்ந்தவர். அதுக்கு பிறகு அவர் வந்து கருத்து வேறுபாடு வந்து கட்சியை ஆரம்பித்து அந்த கட்சி வந்து மக்களுடைய ஆதரவை பெற்று ஆட்சிக்கு வந்தது. அதனால அதையும்
இல்ல, அதனால மக்கள் கூட்டம் சார். நீங்க எம்ஜிஆர் அவர்களுக்கு ஒரு அரசியல்ல ஒரு நல்ல அனுபவம் இருந்துச்சு, நீங்க சொன்னது ஓகே. ஆனால் மக்கள் தேடி வரக்கூடிய கூட்டத்தை பார்க்கிற போது இன்னைக்கு எம்ஜிஆருக்கு வர அளவுக்கு விஜயை தேடி கூட்டம் வருது.
எங்க அளவுக்கு கிளவுக்கெல்லாம் இதில் யார் என்ன திராசில் வச்சு நெருக்க வாசிக்கிறீங்க? எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிக்கிற போது முப்பத்தஞ்சு நாற்பது வருஷத்துக்கு முந்தி தமிழ்நாட்டில் நாலு கோடி பேருனா இப்போ எட்டு கோடி பேர். மக்களுடைய அப்போ என்ன வாக்காளர் பட்டியல் ரெண்டரை ரெண்டரை கோடி மூணு கோடி வாக்காளர்னா இப்போ ஆறரை கோடி வாக்காளர்கள். ஸோ அன்னைக்கு புரட்சி எம்ஜிஆர் ட்ரெயினில் இங்கேருந்து மதுரை போகிறதுக்கு ரெண்டு நாள்லாம் இருக்கு ஆயிருக்கு ட்ரெயினில் நிறுத்தி நிறுத்தி. அதே மாதிரி இன்னைக்கு கிளம்பினார்னா நாளை கூட வந்திருக்காரு. இப்போ இவர் ஏழு எட்டு மணி நேரம் இல்லை நாலஞ்சு மணி நேரம் காலதாமதம். அவர் நாள் கணக்கில் எல்லாம் மக்கள் நிறுத்தி காத்துக்கிட்டு இருந்து வந்து அவரை பார்த்துருக்காங்க. ஸோ அதனால் அது கம்பேரிசன் கிடையாது. நீங்கள் வந்து அவருக்கு எவ்வளோ கூட்டம் வந்துச்சு, எத்தனை ஆயிரம் பேர் வந்தாங்க, இவருக்கு எத்தனை ஆயிரம் பேர் வந்தாங்க, இந்த இதெல்லாம் கம்பேரிசன் வந்து எம்ஜிஆரோட யாரையும் எம்ஜிஆரோட கம்பேர் பண்ண முடியாது. அது அந்த காலகட்டத்தில் அவர் மிகப்பெரிய ஈடு இல்லாத தலைவர் அவர் திகழ்ந்தார். அதே மாதிரி இப்போ கலைஞரும் மிகப்பெரிய தலைவர் தான், ஜெயலலிதாவும் மிகப்பெரிய தலைவர் தான். இப்போ இவர் கட்சி ஆரம்பித்து வந்திருக்காரு. நாளைக்கு மக்கள் ஆதரவு தான் எல்லாத்துக்கும், மக்கள் தான் எஜமானர்கள். அவங்க முடிவு பண்ணுறது தான், முடிவு பண்ணால் தான் யாரும் தலைவர்.
இந்த சப்ஜெக்ட்ல ஒரே ஒரு கேள்வி சார். ஒருவேளை vijay ஆதரவு கொடுத்தா கேரளால ஜெயிச்சிடலாம், பாண்டிச்சேரியில ஜெயிச்சிடலாம் சொல்றதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஏங்க நான் ஏங்க அதை பார்க்கணும்? நான் சொல்ல இன்னும் இல்லை இல்லை இருக்கா இல்லையா இதெல்லாம் கேள்வியே கிடையாது.
அப்படி இல்லையா?
இன்னைக்கு Congress அண்ட் திமுக கூட்டணி இருக்கிறது. Congress திமுக கூட்டணியில் இருக்குது. என்ன கூட்டணியில் இருக்கிற போது இன்னும் கொஞ்சம் கொச்சையாவோ விளையாட்டாக சொல்லணும்னா, ஒரு கல்யாணம் ஆகி குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்கிற ஒரு பொம்பளையை போய் நீங்கள் வந்து அந்த பக்கத்து வீட்டுக்காரர் நல்லா இருக்காரு கட்டிக்கிறியான்னு கேட்பீங்களா? ஏதாவது அர்த்தம் இருக்கா அதில்? டைவர்ஸ் ஆனால் கேட்கலாம். ஒரு கல்யாணம் ஆகி ஒரு பொண்ணு டைவர்ஸ் ஆகிடுச்சு, மாப்பிள்ளையும் கேட்கலாம் பொண்ணையும் கேட்கலாம். உடன்பாடு இருக்கிற போது, கூட்டணியில் இருக்கிற போது அவர் கொஞ்சம் சிவப்பாக இருக்காரு, கொஞ்சம் இளமையாக இருக்காரு, அவரை கல்யாணம் பண்ணிக்கலாமா, இவரை விட்டுட்டு அவரோட போயிடுறீங்களான்னு வேற கேட்பீங்களா?
ரெண்டாவது முறையா தோல்வியை தழுவி இருக்கு, வெற்றி வாய்ப்பு கிடைக்கும் Congress க்கு ஒரு மான் இல்ல, ரெண்டாவது முறையா கேரளாவுல.
யாருங்க யார் யாரு தோல்வியை தெளிவு இருக்கிறது? கேரளா is separate ஸ்டேட்டுங்க, அதையும் இங்கே ஒன்று மிக்ஸ் பண்ணுறீங்க. கேரளாவில் ரெண்டு தடவை வந்திருக்கு, மூணாவது தடவை Congress அங்கே ஆட்டோமேட்டிக்காக வரும். என்ன அது அது வேறு விஷயம். அங்கே இருக்கிற சூழ்நிலைகள், கூட்டணிகள், அங்கே இருக்கிற ஆட்சி, எதிர்கட்சி எப்படி செயல்படுது, மாநிலத்தின் ஒரு மாநிலத்தோட கம்பேர் பண்ண முடியாது. அந்த மாநிலத்தினுடைய கல்வி, அங்கே இருக்கிற பொருளாதார நிலைமை, ஒரு ஆட்சினா ஆட்சி செய்திருக்கிற சாதனைகள், எதிர்கட்சினா எதிர்கட்சி அந்த அஞ்சு வருஷமாக எப்படி அவங்களுடைய செயல்பாடு எப்படி இருந்தது, அந்தந்த கட்சிகளுக்கும் அங்கே எப்படி கூட்டணி அமையுது, இதெல்லாம் பொறுத்து ஒவ்வொரு மாநிலத்துக்கு மாநிலம் டிஃபர் ஆகும். அதனால் இது வந்து அகில இந்திய தேர்தல் மாதிரி அதுலேயே மாநிலத்துக்கு மாநிலம் மக்கள் வித்தியாசமாக தான் போடுறாங்க. அகில இந்திய தேர்தல்லையே ஒரு கட்சியை வந்து அப்படியே இந்திய கன்னியாகுமரி டு காஷ்மீர் ஒரே மாதிரி ஓட்டு போடுறது இல்லையே. ஈவன் மாநில தேர்தல்லையே நான் சொல்கிறேன், இப்போ புரட்சி எம்ஜிஆர் நாடு முழுவதும் தான் அவருக்கு செல்வாக்கு இருந்தது. ஒரு தொகுதியில் செல்வாக்கு, இன்னொரு தொகுதியில் குறைவுன்னு கிடையாது. ஆனால் எழுபத்தி ஏழில் வந்து அவர் தனியாக நாலு முனை போட்டின்னு நிற்கிற போது ஏற்கனவே நூற்றி இருபத்தாறு நூற்றி இருபத்தி ஏழு தொகுதி தான் வெற்றி பெற்றோம். இப்போ உதாரணமாக புதுக்கோட்டைன்னு வச்சுக்கோங்க, புதுக்கோட்டையில் அஞ்சு தொகுதி, அப்போ இப்போ ஆறு தொகுதி. புதுக்கோட்டையில் அதிமுக நான் மட்டும்தான் வெற்றி பெற்றேன். நாலு முனை போட்டியில் பாக்கி நாலு தொகுதியில் Congress தான் வெற்றி பெற்றது. சில தொகுதியில் திமுக வெற்றி பெற்றது சில மாவட்டங்களில். அவர் நூறு நூற்றி பத்து தொகுதியில் தொகை தானே செய்திச்சு. இப்போ நானே படிச்சு எம்ஜிஆர் நான் ஜெயிச்ச உடனே போன உடனே அவர் பார்க்கும்போது என்ன கேட்டார், ஏன் தொகுதிக்கு படிச்சு எம்ஜிஆரே வரல அறந்தாங்கி, மீதம் அவர் வந்த தொகுதி கூட அப்போ இந்த நாலு தொகுதியில் வந்து அவர் அதிமுக அப்போ வெற்றி பெறல. அவர் கேட்டார், மற்ற தொகுதியெல்லாம் தோற்று போச்சு, நீ மட்டும் எப்படி ஜெயிச்சேன்னு என்ன கேட்டார். இப்போ நான் சொன்னேன், இல்லைங்க உங்கள் பேரை சொல்லித்தான் அப்படின்னு. அவர் சிரிச்சுட்டே சொன்னார், என் பேரை நீ மட்டுமா சொன்னேன், இரநூத்தி பத்து நாலு தொகுதியிலேயும் தான் சொன்னாங்க, இப்படி இரநூத்தி பத்து நாலுலையும் ஜெயிக்கலையே அப்படின்னாரு. ஸோ அவர் ரியலிஸ்டிக்காக அவருக்கு தெரிஞ்சது, அவருக்கு என்ன உணர்ந்தாருன்னா அது வந்து அவருக்கு செல்வாக்கான தலைவர், அவருக்காக தான் மக்கள் ஓட்டு போடுறாங்க, அதெல்லாம் கரெக்டு, அவர் கட்சி தான் ஓட்டு போட்டாங்க கரெக்டு. இருந்தாலும் அந்தந்த தொகுதியில் இருக்கக்கூடிய வேட்பாளர்கள், அவங்களுடைய செல்வாக்கு, அவங்க சார்ந்திருக்கிற சமுதாயம், அவங்களுக்கு சொசைட்டியில் மக்கள்கிட்ட இருக்கிற ஆதரவு, அங்கே இருக்கிற கூட்டணிகளுடைய பலம், இதெல்லாம் வச்சு தான் வருதே தவிர ஏகோபித்து ஒரே ஆளில் தலைவருக்கு எம்ஜிஆருக்கு ஓட்டு போடணும் இரநூத்தி பத்து நாலுலையும் போட்டது கிடையாது, ஜெயலலிதாவுக்கு ஓட்டு போடணும் இரநூத்தி பத்து நாலுலையும் போட்டது கிடையாது, கலைஞருக்கு ஓட்டு போடணும் இரநூத்தி பத்து நாலுலையும் போட்டது கிடையாது. தொகுதிக்கு தொகுதியே அப்படி மாறுபடுற போது அப்புறம் ஒரு தலைவருக்கு இந்தியா பூரா இருக்குது, உலகம் பூரா இருக்குன்னு நம்மளா கற்பனை பண்ணிக்கிட்டு சொல்கிறதுல வந்து ஸோ எலெக்ஷன் வரும்போது தொகுதி தொகுதியாக பிரச்சனைகள் வரும். தொகுதி தொகுதியாக கணக்கு போட்டு தான் ஜெயிக்கிறது, வெற்றி தொகுதியில் கணக்கு போட முடியுமே தவிர ஏகோபித்து ஒரு தலைவருக்கு செல்வாக்கு இருக்கு ஆக இரநூத்தி பத்து நாலு அவருக்கு தான் அப்படின்னு எந்த தலைவரும் சொல்ல முடியாது.
நன்றி சார், நிறைய கேள்விகளுக்கு பதில் சொல்லியிருக்கீங்க. மிக்க மகிழ்ச்சி.
வணக்கம். வணக்கம்.
நேயர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி.